தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காய்ச்சலுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற ஃபீவர் ஓபி அப்புறம் ஃபீவர் ஐபி ரெண்டையுமே முழுமையாக சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் இன்றைக்கு பார்த்தோம். தே டூயிங் வெல், ரொம்ப வெல் எக்யூப்டாக வச்சுருக்காங்க. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காய்ச்சல் வார்டு மிக சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. இங்கே வந்து நாற்பத்தி ஏழு பேர் காய்ச்சல் மற்றும் பிற உபாதைகளோடு அட்மிஷன் ஆகிருக்கிறாங்க. அதில் ரெண்டு பேருக்கு வந்து டெங்கு காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவங்களும் ரொம்ப நலமோடு இருக்கிறாங்க. அதனால் வந்து டெங்கு காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் easily treatable disease. So on time சரியான நேரத்தில் உடனே அரசு மருத்துவமனைக்கு வர்றப்ப நம்ம அவங்கள வந்து முழுமையாக அவங்கள நம்ம ட்ரீட் பண்ணி அனுப்பிச்சிடலாம். வெல் எக்யூப்டாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பெட் சைடு வந்து லேப் டயக்னோசிஸ் சிஸ்டம், அந்த நம்ம செல் கவுண்ட்டை வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட் வச்சுக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருபத்தஞ்சு கோடியில் எட்நூற்றி அறுபது எக்யூப்மெண்ட் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கி வைக்கப்பட்டு மிக சிறப்பாக ஒரு நிமிடத்திற்கும் குறைவாக நம்ம வந்து அந்த இரத்த பரிசோதனையை செய்து என்ன காய்ச்சல்னு கண்டுபிடிக்கக்கூடிய வசதி அரசு மருத்துவமனையில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் அரசு மருத்துவமனையில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு மிக சரியான சிகிச்சையை ப்ராப்பர் புரோட்டோகால் ட்ரீட்மெண்ட்டை நம்ம முறையாக கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இஷ்யூஸ் இல்லை, முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. டிசம்பர் வரைக்கும் இந்த மழை பெய்கின்ற காரணத்தினால, சீதோஷ நிலை மாறுகிற காரணத்தினால, நன்னீர் தேங்கக்கூடிய காரணத்தினால அது இப்போ சுகாதாரத்துறைக்கு ஒரு சவாலாக இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி டெங்கு காய்ச்சலை நம்ம தொடர்ந்து தீவிரமாக கண்காணிச்சுட்டு இருக்கிறோம், தீவிரமாக கட்டுப்படுத்திட்டு இருக்கிறோம், தொடர் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர், தலைமைச் செயலாளர் தேவையான அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக குறும்படங்கள்லாம் எடுத்து உங்களுடைய ஊடகங்கள்லாம் நம்ம வந்து வெளியிட்டிருக்கின்றோம். நல்ல விழிப்புணர்வு இருக்கிறது. மருத்துவமனைக்கு வந்து நல்லபடியாக ட்ரீட் ஆகிட்டு இருக்கிறாங்க.